பாரத பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தது. கடந்த பத்தாண்டு காலமாக டெல்லியிலே பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கமாக இருந்து வருகிறது. நாட்டின் நலன் கருதி நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம். தமிழ்நாட்டின் நலன் கருதி நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம். தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் இரு கட்சிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நமக்கெல்லாம் மாற்றம் வர வேண்டும், மக்களுக்கு ஒரு மாற்றம் வர வேண்டும் என மிகப்பெரிய ஏக்கத்தில் இருக்கின்றார்கள். அந்த ஏக்கத்தை தணிக்கத்தான் இன்று பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கிறது, மகிழ்ச்சியோடு இணைந்திருக்கிறது. இந்த நேரத்திலே ரெண்டு செய்திகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒன்று, கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் டெல்லிக்கு சென்று வருபவன் நான். டெல்லியில் உள்ள அரசியல் சமூக நிலவரம் நன்கு அறிந்தவன் நான். தொடக்க காலத்திலே டெல்லிக்கு சென்றால் அங்கே எங்கு பார்த்தாலும் லாபியிஸ்ட் இருப்பார்கள். டெல்லியில் உள்ள மக்கள் தொகை அந்த கால அந்த காலம் என்றால் மோடிக்கு முன்காலம் தொண்ணூறு விழுக்காடு லாபியிஸ்ட், பத்து விழுக்காடு அரசியல்வாதிகள். டெல்லியில் உள்ள மக்கள் தொகை ninety percent lobbyist, ten percent politicians. ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகு அந்த லாபியிஸ்ட் என்பவர்கள் காணாமல் போய்விட்டார்கள். இங்கு எங்கு சென்றாலும் டெல்லியிலே யாரையும் நீங்கள் பார்க்க முடியாது. அங்கே விடுதியிலா, அங்கே ஹோட்டல், ஸ்டார் ஹோட்டலா அல்லது கிளப், எங்கேயுமே இந்த லாபிஸ் என்றால் உயர் ரக தரகர்கள். ஊழலை ஒழித்தவர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்கள். Success is inevitable, change is inevitable, development is inevitable. நம்முடைய வெற்றி மிகப்பெரிய வெற்றி நாம் காண இருக்கின்றோம். நம்முடைய பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வெற்றி பெற உறுதி, உறுதி, உறுதி.
பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவிலே போய் சேர்ந்திருக்கிறது.
அண்ணன் அவர்கள் அண்மையிலே ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொன்னார், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜக பூஜ்ஜியம் என்று சொன்னார், ஜீரோ என்று சொன்னார். சில ஆண்டுகளுக்கு முன்பு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பாஜக ஆட்சிக்கு மார்க் போட வேண்டும் என்று ஒரு ஒரு பேட்டியிலே பத்திரிகையாளர் கேட்கிறார். அப்போது அவர் சொன்னார், பாஜகவுக்கு மார்க்கே போட முடியாது, ஜீரோவுக்கும் கீழே ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் போடலாம் என்று சொன்னார். இப்போ ஒரு உண்மை தெரிகிறது, அவரும் பாஜகவை ஜீரோவுக்கு கீழே மதிப்பீடு செய்கிறார். நம்முடைய தளபதியும் பாஜக பூஜ்ஜியம் என்கிறார். அந்த பூஜ்ஜியத்தோடு ஒன்று சேர்ந்திருக்கிறது, அவ்வளவுதான். Zero plus one is equal to one. பாஜக plus PMK is equal to PMK, அவ்வளவுதான். இது ரெண்டு கட்சிக்கு இடையில் மட்டும்தான் இப்போது ஒரு உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது. வேறு யார் யார் அந்த கட்சியிலே என்னென்ன உடன்பாடு ஏற்படுத்தியிருக்கிறார்கள், என்னென்ன தொகுதிகளை பங்கீடு செய்து கொண்டார்கள் என்று எதுவும் தெரியவில்லை. இதுதான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எதிரணியில் இருப்பவர்களின் நிலை. ஒரு அணியாக இருந்து மூன்றாக சிதறி இப்போது இரண்டாக மாறி நிற்கிறார்கள். அதிமுக தனிமைப்படுத்தப்பட்டு நிற்கிறது, ஆளே கிடைக்கவில்லை. ஒரு வருஷமாக அண்ணாமலை கதவுகளை திறந்து வைத்தார், ஜன்னல் கதவுகளை திறந்து வைத்தார், யாரும் வந்த பாடில்லை. இவரே போய் பாமக கதவை திறந்து கொண்டு உள்ளே போனார். இவர் திறந்து வைத்த வீட்டு கதவுக்குள் யாருமே வரவில்லை. இவராக போய் பாமக கதவை திறந்து உள்ளே போய் பார்த்து தூக்கி கொண்டு வந்து விட்டார், ஹைஜாக் பண்ணி கொண்டு வந்து விட்டார், அள்ளி கொண்டு வந்து விட்டார். அதிமுகவும் கதவுகளை திறந்து வைத்தது, யாரும் கிடைக்கவில்லை. ஆள் பிடிக்க பார்த்தார்கள், ஆள் பிடிக்க முடியவில்லை. ஆனால் திமுக தலைமையிலான கூட்டணி, காங்கிரஸ், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, புதிதாக மக்கள் நீதி மய்யம், இந்த கூட்டணி எவ்வளவு இன்டாக்டாக கட்டுக்கோப்பாக இருக்கிறது. இது எதனால் நிகழ்கிறது? அண்ணன் அவர்களின் தலைமையால், ஆற்றல் மிக்க தலைமையால், வலுமிக்க ஆளுமையால், புரிதலுள்ள கொள்கை புரிதலுள்ள ஆளுமையால் இது நீடிக்கிறது. இல்லை என்றால் எதையாவது பேசி கூட்டணியில் அண்ணாமலை மாதிரி உளறி கொட்டி கூட்டணி சிதறி போயிருக்கும். அண்ணாமலை ஏன் அதிமுக வெளியே போனது? அண்ணாமலை உளறல் தான் காரணம். ஏன் அண்ணாமலை உளறினார்? அவர் ஒரு ஆளுமை இல்லை, அதனால் உளறினார். தலைமை பண்பு அவரிடத்திலே இல்லை, அதனால் உளறினார். ஏன் திமுக கூட்டணி இவ்வளவு கட்டுக்கோப்பாக இருக்கிறது? இது கொள்கை புரிதல் உள்ள ஆற்றல் வாய்ந்த ஆளுமை என்பதால் கட்டுக்கோப்பாக இருக்கிறது. இதுதான் டிஃபரன்ஸ்.
இதுதான் வேறுபாடு. திமுக கூட்டணிக்குள்ளே வருவதற்கு பாமக முயற்சித்தது, யாரும் மறுக்க முடியாது. ஆனால் தலைவர், தமிழ்நாடு முதல்வர் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் என்கிற புலி ஈன்றெடுத்த புலிக்குட்டி, அவருக்கு பிறந்த பிள்ளை. தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பார்களே, அப்படி அவருக்கு எதையும் உற்று நோக்குகிற, மதிப்பீடு செய்கிற ஒரு ஆளுமை இயல்பாக இருந்ததால் எந்த ஊசலாட்டமும் இல்லை. சில பேர் புரோவோக் பண்ணுவாங்க அரசியல்ல, ஆசை மூட்டுவார்கள், பெரிதுபடுத்தி தோற்றத்தை காட்டுவார்கள். இப்படி அப்படி, இதை செய்தால் அதை செய்தால், தலைமையை சுற்றி எல்லா கட்சியிலும் தலைமையை சுற்றி அப்படி கருத்து சொல்வதற்கு ஒரு சக்தி இருக்கும். வெளியில் இருந்தும் ஊடகங்கள் அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குவார்கள். ஆனால் அவரிடத்தில் எந்த தடுமாற்றமும் இல்லை, ஊசலாட்டம் இல்லை. கூட்டணியை மாற்றி அமைக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவரிடத்தில் துளியும் இல்லை. நம்மோடு பயணித்தவர்கள் நம்மோடு தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதோடு மட்டுமில்லாமல் அவ்வளவு பேரையும் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிப்பதற்கும் ஏற்பாடு செய்தவர். இந்தியா கூட்டணியில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளும் அங்கம் வகிக்கிறது என்றால் அதற்கு அண்ணன் தளபதியின் அணுகுமுறைதான் காரணம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கும் அதில் அங்கம் வகிக்கிறது, மனிதநேய மக்கள் கட்சியும் அங்கம் வகிக்கிறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இடதுசாரி கட்சிகள் என்று எல்லோரும் இன்றைக்கு திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இந்தியா கூட்டணியிலும் அங்கம் வகிக்கிறோம் என்று சொன்னால் அண்ணன் அவர்களின் அரசியல் ஆளுமைதான் அதற்கு காரணம் என்பதை நான் சுட்டிக்காட்ட விழைகிறேன். ஆகவே நம்முடைய ரூட் கிளியர். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கான பாதை தெளிவாக இருக்கிறது. கண்ணு கெட்டிய தூரம் வரையில் எதிரிகளே இல்லை. இன்னும் யாரும் அப்படி உருப்பெற்று வரவில்லை. மோடி வித்தை காட்டுகிறார்கள். ஏழு முறை கொண்டு வந்து மோடியை பேச வைத்து விட்டால் தமிழ்நாட்டு மக்கள் என்ன வட இந்தியர்களா ஏமாறுவதற்கு? நீ ஜெய் ஸ்ரீராம் சொன்னதும் இவர்கள் உடனே மயங்கி விழுந்து மோடி மோடி என்று கூச்சல் போடுவதற்கு. இது பெரியார் பக்குவப்படுத்திய மண், பேரறிஞர் அண்ணா பதப்படுத்திய மண், முத்தமிழறிஞர் கலைஞர் கட்டி காப்பாற்றிய மண். யார் யார் எப்படி என்பதை எடை போடக்கூடிய ஆற்றல் தமிழ்நாட்டு மக்களுக்கு, வாக்காளர் பொதுமக்களுக்கு உண்டு.
சுயமாக சிந்தித்து வாக்களியுங்கள் என்று சொல்லக்கூடிய அரசியல் தான் தமிழ்நாட்டிலே நடக்கிறது. ஏமாற்றி வாக்குகளை பறிக்கிற அரசியல் அல்ல. மோடி வித்தை காட்டி வாக்குகளை பறிக்கிற அரசியல் அல்ல. நீ யாருக்கு வாக்களிக்க வேண்டும், ஏன் வாக்களிக்க வேண்டும், எதற்காக வாக்களிக்க வேண்டும் என்பதை நீயே தீர்மானித்துக் கொள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அரசியல் போதனைகள் செய்யப்படுகிற மண். இந்தியாவிலேயே நள்ளிரவு பனிரெண்டு மணி வரையில் அரசியல் கூட்டங்கள் நடக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். இந்த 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 கலாச்சாரத்தை இங்கே வளர்த்ததும் திராவிட இயக்கங்கள் தான், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏசி சண்முகம் வா நில்லுங்க, ஒரு தொகுதியில தாமரையில நில்லுங்க. இப்ப ஏசி சண்முகம் வாங்க போகிற ஓட்டு ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ அந்த ஓட்டெல்லாம் தாமரை கணக்குல சேர்ந்துரும், பிஜேபி பர்சன்டேஜ். ஐஜேகே பாரிவேந்தர் வாங்க, உங்களுக்கு ஒரு சீட்டு, நீங்க தாமரையில நில்லுங்க. பாரிவேந்தருக்காக தான் அந்த ஓட்டு, ஆனா அது தாமரை கணக்குக்கு போயிடும். ஏசி சண்முகத்திற்காகத்தான் அந்த ஓட்டு, ஆனா அது தாமரை கணக்குக்கு போயிடும். அண்ணன் ஜி கே வாசனுக்காகத்தான் மூப்பனார் சமூகம் ஓட்டு போடும், ஆனா அது தாமரை கணக்குக்கு போயிடும். அப்புறம் யார் அந்த கட்சியை கூட்டத்தில் இருக்காங்கன்னு தெரியல. சரத்குமார் அவர் கட்சியிலே போய் சேர்ந்துட்டார். அவருக்குன்னு தனியா சாதி ஓட்டு வங்கி எல்லாம் இல்ல. சமூக வாக்கு வங்கின்னு ஒரு சில கட்சிகளுக்கு இருக்கிறது. அந்த சமூக வாக்கு வங்கிகளை அந்த கட்சிகளின் வேட்பாளர்கள் மூலமாக வாங்கி அதை பாரதிய ஜனதா கணக்கிலே ஏற்றி, பாருங்க என் கணக்கில் இவ்வளவு பர்சன்ட் ஓட்டு. ஜான் பாண்டியன் அவர் போய் நின்னார்னா அவர் ஒரு சைசபிள் ஓட்டு வாங்குவார். யாரும் ஜெயிக்க போறதில்லை. இந்த ஓட்டு என்ன நோக்கம் அவர்களுக்குன்னா, தமிழ்நாட்டில் மக்கள் திமுகவுக்கு எதிராக இவ்வளவு பேர் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்று சொல்லுவதற்கு முயற்சிக்கிறார்கள். மோடிக்கு தெரியும், அந்த கூட்டணியிலே சேர்ந்திருக்கிற பாமகவுக்கும் தெரியும், வாங்கி இருக்கிற பத்து தொகுதிகளிலும் தோற்கப் போகிறோம் என்பது பாமகவுக்கு தெரியும். தோற்பதற்காக பத்து தொகுதி தெரியும். ஆனா அந்த ஒரு கட்சி மட்டும் மாம்பழ சின்னத்துல வாங்க போறாங்க. அந்த பத்து தொகுதி அல்லாத பிற தொகுதிகளில் அவருடைய ஆதரவாளர்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களிப்பார்கள். இப்ப அந்த வாக்குகள் சமூக வாக்கு வங்கி தான். பாமகவுக்காக போட போற வாக்குகள் சமூக வாக்கு வங்கி. அந்த வாக்குகளையும் தங்களுக்கு விழுந்த வாக்குகளாக காட்டிக்கொள்ளப் போகிறது பாஜக. இவர்களுக்கென்று ஒரு ஓட்டு கூட தாமரைக்கு விழாது, மோடிக்காக விழாது.
இவர்களின் நோக்கம் என்ன? வெற்றி பெற முடியாது. எதற்காக தேர்தலில் நிற்கிறார்கள்? தமிழ்நாட்டில் திமுகவுக்கு அடுத்த பெரிய கட்சி பாஜக என்று காட்டிக்கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஏழு பர்சன்ட், எட்டு பர்சன்ட் அல்லது பத்து பர்சன்ட் வரையிலும் வாக்குகளை வாங்கி காட்டிவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வெர்சஸ் பிஜேபி என்று இருதுருவ அரசியலாக தமிழ்நாட்டு களத்தை மாற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். அப்ப இதுல என்ன ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், பாவம் அண்ணன் எடப்பாடி அவர்கள், அவரை இப்போது தனிமைப்படுத்தி விட்டார்கள். நீ போங்க, அண்ணாமலை உளறதை வச்சு வெளியேற்றி விட்டாங்க. ஆனா உண்மையிலே வேணும்னு தான் அவரை வந்து புஷ்அப் பண்ணி வெளியே விட்டாங்க. இந்த இவர் வெளியே போனா ரெண்டு விஷயம் அவங்க எதிர்பார்த்தாங்க. ஒன்னு, பிஜேபியோடு சேராத அதிமுக என்பதனால் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க விரும்பாத முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் வாக்குகளை அதிமுக பக்கம் ஈர்த்து விட முடியும். ஒரு பத்து சதவீதமாவது மைனாரிட்டி ஓட்டை பிரிக்கலாம். இல்லைன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு போயிடும். அதை தடுக்கணும். இது ஒரு நோக்கம். ரெண்டாவது, தேர்தல் நேரத்தில் பேரம் பேசுகிற போது திருமாவளவனோ அல்லது காங்கிரசோ அல்லது ஏதாவது சில கட்சிகளோ கோபித்துக் கொண்டு நின்றால் அவர்களுக்கு வலை விரிக்கலாம். நாங்க பிஜேபியோட இல்ல, வாங்கல எங்க கூட, அங்க தர்றதை விட நாங்க ரெண்டு சீட்டு கூடுதலா தரோம், அஞ்சு சீட்டு கூடுதலா தரோம் என்று சொல்ல வைக்கலாம். அதுக்கு ஒரு ஒரு ஆப்ஷன். அப்ப திமுக கூட்டணியை எப்படியாவது பலவீனப்படுத்துவது, இதெல்லாம் திட்டம் போட்டுதான் மோடியும் அமித்ஷாவும் அதிமுகவை கழட்டி விட்டார்கள். அதுதான் உண்மை. அண்ணாமலை பேசியதால் கோபித்துக் கொண்டு போனது உண்மை என்றால் மோடி உடனடியாக தலையிட்டு பேட்சப் பண்ணியிருப்பார். ஐயோ போவாதீங்க, அந்த ஆள் ஏதோ தெரியாத பேசிட்டான், வேண்டாம் நான் அண்ணாமலையை மாத்திடுறேன், உடனே நான் தமிழிசையை மறுபடியும் போட்டாலும் போடுறேன் என்று போட்டிருக்க முடியும். இல்லை என்றால் டெல்லிக்கு வர சொல்லி பேசியிருக்க முடியும். இல்லை என்றால் இப்ப பாமகவை மிரட்டிய மாதிரி மிரட்டியாவது அதிமுகவை கூட்டணியிலே சேர்த்திருக்க முடியும். வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பி இருந்தால், ஒன்று ரெண்டு தொகுதிகளிலாவது வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பி இருந்தால் அதிமுகவையும் கூட்டணியிலே சேர்த்திருக்க முடியும். அவர்களிடத்திலே ஏவுவதற்கு பல நிறுவனங்கள் இருக்கின்றன. இடி இருக்கிறது, ஐடி இருக்கிறது, சிபிஐ இருக்கிறது. ஆனா ஏன் பண்ணல? நீ அப்படியே இரு. ரெண்டு காரணம். நீ இந்த தேர்தலில் நாற்பது இடங்களிலும் தோற்று போக வேண்டும். உன் ஓட்டை விட நான் கூடுதல் ஓட்டு வாங்கி காட்டுவேன். அதிமுகவை விட கூடுதல் ஓட்டு வாங்கி காட்ட விருப்பம்.